தெல்லமுதே காண வந்தோம் உம்மை நாங்க. சரணம் சரணம் வைகுண்டா, ஏ வைகுண்டா, சரணம் சரணம் வைகுண்டா. தங்கச்ச வந்த மேனி வைகுண்ட திருமேனி, தங்கச்ச வந்த மேனி வைகுண்ட திருமேனி, தாலாட்டு பாட வந்தே வைகுண்டநாதனுக்கு சரணம் சரணம் வைகுண்டா, ஏ தோப்பையா சரணம் சரணம் வைகுண்டா. கண்டையக்கன் மாலழகா, கண்டையக்கன் மாலழகா, கிரணவள்ளி ரத்தினமே, கொண்டு வந்த சுருள்தனையே ஏற்றிடையா எங்களை, துளசிபதி எங்களையா, ஏ வைகுண்டா துளசிபதி எங்களையா. துளசிப்பு சொல்லழகான் துண்டாமணி சூடரை, துளசிப்பு சொல்லழகான் துண்டாமணி சூடரை, துணை நிற்ப எங்களுக்கு கண்ணான கண்மணிய சரணம் ஐயா சரணம் சரணம் வைகுண்டா, ஏ துளசிபதி எங்கள் ஐயா சரணம் சரணம் வைகுண்டா. கைதட்டுங்க. சிறப்பு. ஒரே ஒரு பாட்டு, இன்னும் நேரமாயிட்டு ஒரே ஒரு பாட்டு கேட்டாங்க. ஆனா அவங்க தான் வாசிச்சாங்க. கொஞ்சம் கொஞ்சம் படிக்க வாசிப்பாங்க. பூப்பதி நாயகனே புண்ணியனே எங்களையா, பூமடந்த நாயகனே எங்களையா வைகுண்டமே. பூப்பதி நாயகமே பூமண்டமே எங்களையா, பூமடந்த நாயகரே வைகுண்டமே வாரும், பூப்பதி நாயகமே வைகுண்டமே வாரும் ஐயா.
நம்ம மட்டும் இல்லை, பச்சை மிருகங்களாக கேட்டுக்கிட்டே இருக்கும், அழகாக கேட்கும், சிறப்பாக கேட்டுக்கிட்டே இருக்கும். பச்சை மிருகங்கள், ஊர்வனங்கள், ஏன் பாம்பு கூட கேட்கும், நம்ம கண்ணுக்கு தெரியாது, கேட்டுக்கிட்டே இருக்கும், ரசிக்கும். ஆகவே துளசி நாராயணபதி மக்களுக்கு நன்றி. தலைவர், செயலாளர், பொருளாளர், இளைஞர்கள், துளசி மீடியா மக்கள், பெண்கள், கண்கள், ஒளி விளக்கு, உங்களுக்கெல்லாம் மங்களம் உண்டாகட்டும். சரி, எங்களுக்கு பொன்னாடை பொருத்திய மக்களுக்கெல்லாம் நன்றி. அட்வான்ஸ் வழங்கியவர்கள் நன்றி. பணம் வாரி கொடுத்த மக்களுக்கு நன்றி என்று சொல்லி நம்முடைய இசை ஞானி தியாகராஜாவுக்கு மீண்டும் நன்றி சொல்லுகிறேன். என்னுடைய இசைக்குழுக்கெல்லாம் நன்றி. சிறப்பு. எங்களுடைய ஆடியோ இங்கே ஒலி ஒளி அமைத்துக் கொண்டிருக்கிற கலிதீர்த்தாம்பட்டி செல்வம் ஆடியோ ஒலி ஒளி கலிதீர்த்தாம்பட்டி நிறைய கட்சியில் அடிச்சு உங்களுக்கு தெரியும், முன்னால் அடிச்சிருக்கேன் நிறைய. ஆகவே மக்கள் வாழ, கிளைகள் வாழ, ஆஞ்சநேயர் வாகனத்திலே கொடிமரம் வீதி போல மக்கள் கிளை வாழ நிறைய உதவி பண்ணுவோம், கொடுப்போம். கொடுத்தால் பதவி உண்டு, குறையாமல் அன்னம் கொடுத்து குறையாமல் கொடுத்துடுங்க. ஆதரித்த மக்கள் இப்போ என்னெல்லாம் நிறைய நிறைய சாப்பாடு வீட்டில் ஆதரித்தாங்க மக்கள் அனைவருமே. டீ குடிங்க, காப்பி குடிங்க, இருந்தாங்க டீ குடிங்க என்னை தந்த மக்கள் வாரி வாரி அன்பளிப்பு வழங்கிய மக்கள் அனைவருக்கும் நன்றி. ஊர் பொதுமக்கள் அனைவருக்கும் நன்றி. இங்கே எங்களுடைய ஷைனி ஆடியோ அவர் ஓனர் தான், அவர் ரெக்கார்டிங் நான் நிறைய ரெக்கார்டிங் அவர் தான் வச்சு தான் பண்ணியிருக்கிறேன். அவர் தான் ராஜ் பிரிட்டோ ராஜன். அவர் கிறிஸ்டியன் தான், ஆனால் ஐயாவில சிறப்பாக இருப்பார். ஆகவே கிறிஸ்டியன் தான், ஐயாவில சிறப்பு. அவரும் கிறிஸ்டியன் தான். எல்லாம் தாழ்த்தப்பட்ட சாதினா நாங்கெல்லாம் ஒரே சாதி, ஓர் இனம், ஓர் தாய் தகப்பன் பிள்ளைகள். மாமா மச்சான் அன்பு பெரிதா எடுப்பு, அன்பும் அரண உடைத்தான் இல்வாழ்க்கை பண்ணும் பயன் அது. இனிய உள்ளாவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்துற்று. நிறைய வள்ளுவர் சொல்வார் சப்ஜெக்ட். ஆகவே மக்கள் அனைவருக்கும் நன்றி. எல்லாரும் எந்திரிச்சு ஒரு சாமி கும்பிடுவோமா? ஆமா, எந்திரிச்சு ஐயாவை கும்மி பாட்டா? அப்போ ஒரு கும்மி பாட்டு பாடிடுவோமா? ஆ ரைட், ஒரு கும்மி பாட்டு அற்பா, ஒரு கும்மி, அது ஒரு கும்மி பாட்டு பாடு.
தன்னானே நானே நன்னே தானே நன்னே நானே தானே நன்னே நானே தன்னானே நானே நன்னே தானே நன்னே நானே தன்னானே நானே நன்னே தானே நன்னே தானே நன்னே
தானே நன்னே நானே தனே தானே நன்னே நானே தன்னானே நானே நன்னே தானே நன்னே நானே.
ஏலேலாம் பாடிக்கிட்டு ஐயாவுக்கு கும்மியடே, ஐயாவுக்கு கும்மியடே, மக்கள் எல்லாம் சேர்ந்து நல்ல மனமாற கும்மியடே.
ஏலேலோ பாடிக்கிட்டு
ஐயாவுக்கு கும்மியடி, ஐயாவுக்கு கும்மியடி, மக்கள் எல்லாம்
பாடிக்கிட்டு ஆனந்தமாய் கும்மியடி.
ஏ பச்சை நல்ல குத்தி நல்லா பால் வைத்து கும்மியடி, பக்குவமா பணிவு செய்து ஐயாவுக்கு கும்மியடி.
தானே தன்னானே
தானே நன்னே நானே தனே தானே நன்னே நானே தானே நானே நன்னே தானே நன்னே நானே
தனதானே நன்னே நானே.
அனுமன் மீது ஏறி வரார் ஐயாவுக்கு கும்மியடி, அன்ன வாகனம் அமர்ந்து வர வைகுண்ட சாமிக்கு கும்மியடி.
நானே நானே நன்னே தானே நன்னே நானே தனே தானே நன்னே நானே தானே நானே நன்னே தானே நன்னே நானே.
விதியெல்லாம் பந்தலிட்டு தோரணம்மா தொங்க விட்டு மக்கள் கூடி அனைவரும் மங்களம்மா கும்மியடி.
தன்னானே தன்னானே தானே தன்னானே தன்னானே தானே தன்னானே.
தானானே
ஐயா ஆடி வரும் அழகு கண்டு அனைவருமே கும்மியடி, ஆதி மூல வைகுண்டத்து அற்புதமா கும்மியடி.
தானே தன்னானே தானே நன்னே தன்னானே தானே நன்னே தன்னானே தானானே தன்னே நன்னே தானே நன்னே தன்னானே.
கடற்பெருமான் வரார் என்று கண்டு கொண்டு கும்மியடி, காரணமா கூடி சேர்ந்த கலக்கமில்லா கும்மியடி.
தானே தானே நன்னே தான நன்னே தன்னானே தானே தானே நன்னே தான நன்னே தன்னானே.
பச்சரிசி மாவிடிச்சோ அம்மனுக்கு கும்மியடி, நாரணன் தங்கையா முத்தாரம்மைக்கு கும்மியடி, பத்திரகாளிக்கு கும்மியடி.
தானே தன்னானே தான நன்னே தன்னானே தான நன்னே தன்னானே தன தன நானே தானே நன்னே தான நன்னே தன்னானே.
பெட்டி சீலையும் உடுத்திக்கிட்டு பெருமாளுக்கு கும்மியடி, பல்லாக்கிலே வாராரன்று புவையரெல்லாம் கும்மியடி.
தானானே தன்னானே தானே தன்னே தன்னானே தானானே தானே தன்னே தானே தன்னே தன்னானே.
கும்மி கொட்டி பாடுங்கம்மா மங்களங்கள் சேருமே, மங்களங்கள் சேருமே. துளசி பதினாரணர் துணை நிற்பார் கும்மியடி.
தானானே தன்னானே தான நன்னே தன்னானே தான தன்னே தன்னானே தானானே தானே நன்னே தான தன்னே தன்னானே.
ஏதன்னானே நானே நன்னே தானே நன்னே நானே தானே நன்னே நானே தன்னானே நானே நன்னே தானே நன்னே நானே தானே நன்னே நானே.
தன்னானே தானே நன்னே தானே நன்னே தன்னானே தான நன்னே தன்னானே தனநானே தானே தன்னே தான நன்னே தன்னானே.
தருவையிட உடல் அணிந்து வைகுண்டரும் வாராரு, தாமரையா பதியே தவமாக ஆனாரு.
தான நன்னே தன்னானே தான நன்னே தன்னானே தான நன்னே தன்னானே தான நன்னே தன்னானே.
உங்க வச்சோம் முச வச்சோம் முத்தாரம்மைக்கு கும்மியடி, முளை பாரி கொண்டு வரோம் என்றே சொல்லி கும்மியடி.
தானானே தன்னானே தான நன்னே தன்னானே தானானே தன்னானே தான நன்னே தன்னானே.
அழகு பெண்கள் கூடி நல்ல அற்புதமாக கும்மியடி, அன்னை அம்மை மாரியம்மா என்றே சொல்லி கும்மியடி.
தானானே தானே நன்னே தான நன்னே தன்னானே தானானே தானே நன்னே தான நன்னே நன்னானே.
பெட்டி சிலை உடுத்திக்கிட்டு பெரிய நாம பொட்டுமிட்டு பெண்கள் எல்லாம் கூடி நல்ல அழகு கும்மி அடிப்பமடி.
தானானே தானே நன்னே தானே நன்னே தன்னானே தான நன்னே தன்னானே தனநானே தானே நன்னே தான நன்னே தன்னானே.
ஏதன்னா நன்னனே தன்னா நன்னனே தானா நன்னனே தன்னானே.
தந்தன தந்தானே தன தான தந்தன தந்தானே.
தன்னா நன்னன தானா நன்னனே தானா நன்னனே தானானே.
தன்னா தந்தன தான தந்தன தானா நன்னே தன்னானே.
அடச்சாணி மக்கள் எல்லாம் கிளையோடு வாழணும், கிளை பெருகி மகிழ்ச்சியா மங்களம்மா வாழணும்.
அடச்சாணி மக்கள் எல்லாம் கிளையோடு வாழணும், கிளை பெருகி மக்கள் எல்லாம் மங்களமாய் வாழணும்.
நீடூழி காலம் இருந்து நல்லா வாழணும், மக்கள் எல்லாம் வாழணும், மங்களங்கள் பெருகி சொத்தோடு வாழணும்.
நூலி காலம் பெருகி மக்கள் எல்லாம் வாழணும், மங்களமாய் வாழணும், மங்களமாய் வாழணும், மங்களமாய் வாழணும்.
தன்ன நன்னன தன்ன நன்னன தன்ன நன்னன தன்னானே.
தன்னே தன்னானே
தன்னனனனனே தன்னனனனே தன்னனனனே தானானே.
தன்னே தன்னானே தன்னே தன்னே தன்னானே தன்னே தானே தன்னானே.
நல்ல கைதட்டு. இனி கோடி பலன் அற்புதமாக நம்முடைய அடச்சாணி ஊர்தனியில கோடி பலன்
ஐயா உண்டு.
உண்டுயா உண்டு.
கிளை பெருகி மகிழ்ச்சியாக பணம் போன பணம் வரும், விட்ட சொத்தெல்லாம் வரும்.
ஆ ஆ ஆ
அது ஐயாவுக்கு சொந்தம். எல்லாம் யாருக்கு உரியது?
ஐயாக்கு.
இது யாருக்கு பிள்ளை? ஐயா பிள்ளை.
ஐயாவுக்கு
ஐயா உண்டு.
இது யாருக்கு பிள்ளை? முத்தாரம்மன் பிள்ளை. இது யாருக்கு வீடு? ஐயா வீடு, முத்தாரம்மா வீடு, பத்திரகாளி வீடு.
ஐயா பிள்ளை.
எல்லாம் ஐயாவுக்கு சொந்தம். நமக்கு சொந்தம் எது இருக்கா? எதுவுமே கிடையாது. இது யாருக்கு குரல், யாருக்கு பாட்டு? ஐயா பாட்டு. அவர் பாடுறார், அவரே பேசுறார், எல்லாம் அவர் தான்.
ஐயா உண்டு.
ஆகவே அடச்சாணி மக்களுக்கெல்லாம் நன்றி. தலைவர், செயலாளர், பொருளாளர், இங்க காவல் புரிந்து கூட காவல்துறை அதிகாரிகளுக்கும்
5 சப்பாத்தி தந்தவங்களுக்கும் எல்லாருக்கும், உணவு தந்தவங்க,
உணவு நல்லா தந்தாங்க, நல்ல ஆடை தந்தாங்க, பொன்னாடை மாலை போட்டாங்க.
எல்லாருக்கும் ஐயா.
இந்த சிறந்த முறையில் ஒலி ஒளி அமைப்பு செல்வம் பாராட்டும்.
ஒலி செல்வம் சவுண்ட் சூப்பர். ஆகவே அனைவருக்கும் மனமார்ந்த சொன்ன
எங்களுடைய ஒலி ஒளி அமைப்பு பாஸ்கர்
சைன் சைன் சைன்.
சைனி பாஸ்கர் ஓனர் நீங்க தானே, சவுண்ட் இன்ஜினியர்.
பாஸ்கர் பாஸ்கர்.
அற்புதம். எல்லோருக்கும் மங்களம். எல்லாம் நின்று ஒரு பாட்டு பாடு. நிறைய விஷயம் வாகனத்துக்கு போவோம், வாகனத்துக்கு கூட போவோம், சந்தோஷம் இருப்போம் இல்லையா? மீண்டும் மீண்டும் நன்றி, எல்லோருக்கும் நன்றி.
அக்கா வாகனத்து கூட போயிட்டு நாளை காலையில் வருவாங்க.
ஆமா ஐயா, இருந்து 2 நாள் கழிச்சு வரட்டு.
பள்ளியுணராய் சிவன் மருகனி, பள்ளியுணராய் சிவன் மருக, பள்ளியுணராணி சிவன் மருகானி, பள்ளியுணராய் சிவன் மருகா.
பள்ளி குணராய் சிவன் மருகாய் நீ, பள்ளி குணராய் சிவன் மருகாய்,
கும்பிடுங்க ஐயா.
பார்க்கடல் மீதினில் தாக்கோடன் உதித்தவ வெள்ளி உதித்திட வள்ளி உணர்த்தவும் வேத நாராயணர் சீதகோபாலர்க்கு கோலனென வந்து வைகுண்டராஜரே.
சிவன் மருகானி பள்ளியுணராய் சிவன் மருகா.
சுப்பிரமணியபுரத்திற்கு அடசனி வள்ளி கொண்டு துளசி நாராயணருக்கு அபயம் அபயம் ஐயா. செந்தாமரை வதி தந்த வைகுண்டநாதனுக்கு அபயம் அபயம் ஐயா. மக்கள் வாழ கிளைகள் வாழ நாளுமை மகிழ்ச்சி கூர்ந்து நலமுடன் வாழும் போது மேலுமே எனது செங்கோல் ஆதியும் நெறியும் கற்று அன்புடன் கிளை பருகி மகிழ்ச்சியாக வாழ்வே. ஐயா, நாங்கள் அறிந்து அறியாமல் செய்ததெல்லாம் ஐயா பொறுக்கணும்.
ஐயா, அறிந்து அறியாமல் செய்ததெல்லாம் ஐயா பொறுக்கணும்.
ஐயா பொறுத்து, ஐயா மாப்பு தரணும்.
ஐயா பொறுத்து, ஐயா மாப்பு தரணும்.
ஐயா பொறுமை தரணும்.
ஐயா பொறுமை தரணும்.
ஐயா நாங்கள், ஒண்ணு சொன்னதை ஒண்ணு கேட்டு, ஒண்ணு சொன்னதை ஒண்ணு கேட்டு, ஒண்ணுக்கொண்ணு நிரப்பாயிருக்கும்.
ஐயா நாங்கள் ஒண்ணு சொன்னதை ஒண்ணு கேட்டு, ஒண்ணு சொன்னதை ஒண்ணு கேட்டு, ஒண்ணுக்கொண்ணு நிரப்பாயிருக்கணும்.
ஐயா நல்ல புத்தி தரணும்.
ஐயா நல்ல புத்தி தரணும்.
ஐயா அன்னம வஸ்திரம் வந்து ஐயாவை சிரிச்சுக்கணும்.
ஐயா அன்னம் வஸ்திரமும் தந்து ஐயா வைத்திரச்சுக்கணும்.
ஐயா எங்களை, யாதொரு நம்பலமில்லாமலும், யாதொரு சஞ்சலம் இல்லாமலும், ஐயாவை சிரிச்சுக்கணும்.
ஐயா எங்களை யாதொரு நம்பல இல்லாமலும், யாதொரு சஞ்சலம் இல்லாமலும் ஐயா வைத்திரச்சுக்கணும்.
ஐயா மாறி பொழியணும்.
ஐயா மாறி பொழியணும்.
ஐயா மக்கள் பஞ்சமெல்லாம் தீர்க்கணும்.
ஐயா மக்கள் பஞ்சமெல்லாம் தீரணும்.
சர்வம் வைகுண்ட அருள்மயம்.
சிவ சிவ நாராயணம் நாராயணம் நாராயணம்.
ஆணுடன் பெண்ணும் பெற்று அதிகமா செல்வமாகி தானுடன் நினைவும் முற்று தர்மமும் நிறையும் கற்று வேணு நீர் காலமெல்லாம் மெல்லியருடன் இருந்து வாழ்ந்து போணுதல் கமலநாதன் பொற்பதம் பெற்று வாழ்வதில் குறைவராத மக்களை கிளைகளோடு நாள் வெளி பலன் உண்டாகும் நாராயண அருளாலே. துளசி மீடியா பிரதர்கள் நன்றாதலைத்து வாழே, மக்களும் கிளை பெருகி மகிழ்ச்சியோடு வாழ வாழ்வீ மங்களமாய். ஐயா உண்டு.